டியர் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவரும் இன்னொரு வீடியோ சந்திக்கல மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இன்றைக்கி ஒரு சத்தியத்தை தியானிப்போம். இயேசு ஏன் இந்த பூமியில் வந்து பிறந்தார் என்ற காரணத்தை நாம் படித்துக் கொண்டு வருகிறோம். இன்றைக்கு பத்தாவது காரணத்தை நாம் பார்ப்போம். ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம் சொல்லுகிறது, பிதாவானவர் குமாரனை உலக இரட்சகராக அனுப்பினார் என்று கண்டு நாங்கள் சாட்சியிடுகிறோம். இயேசு யார்? உலக இரட்சகர். உலக இரட்சகராக அவர் இந்த பூமியில் அனுப்பப்பட்டார். வெறும் கிறிஸ்தவர்களின் குல தெய்வம் இல்லை, ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு குரூப்பின் குல தெய்வம் இல்லை, ஒரு சின்ன குரூப்பின் தெய்வம் இல்லை, இல்லை மெஜாரிட்டியான குரூப்பின் தெய்வம் இல்லை, உலகம் அனைத்திற்கும் இரட்சகராக வந்து அவர் பிறந்தார். உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்க வந்த தேவாட்டுக்குட்டி, உலகத்தின் பாவத்தை போக்க வந்தவர். நம்முடைய பாவங்களை மட்டுமல்ல, சர்வலோகத்தின் பாவங்களை சுமந்து தீர்த்தார் என்று வேதம் சொல்கிறது. அவர் உலகத்தினுடைய எல்லாருடைய பாவங்களை சுமந்து தீர்க்க வந்தவர். இயேசுவை எப்படி பார்க்க வேண்டும் பாருங்கள். அவர் உலக இரட்சகர். உலகம் பாருங்கள், இயேசு குறித்து என்னென்னமோ சொல்லுது. அவர் வந்து ஒரு தலை சிறந்த போதகர், அவர் சோசியல் ஒர்க்கர், அற்புதங்களை செய்கிறவர், மனிதருக்கு நல்ல கருத்துக்களை போதித்தவர், தீர்க்கதரிசி, என்னென்னமோ சொல்கிறாங்க. ஆனால் இந்த பாயிண்ட்டை விட்டுருவாங்க. அவர் உலக இரட்சகர். உலக ரட்சகர்ன்ற வார்த்தை புதிய ஏற்பாட்டில் ரெண்டு தடவை தான் வருதுன்றாங்க. ஒரு இடத்துல இங்கே வருது, இன்னொரு இடத்துல யோவான் நான்காம் அதிகாரத்தில் கானானிய ஸ்திரீ இயேசுவை குறித்து அந்த பட்டணம் முழுவதும் சொன்னதுக்கப்புறம் அந்த பட்டணத்தில் இருக்கவங்களாம் வந்து இயேசுவை பார்க்குறாங்க. இயேசுவை பார்த்துட்டு அவங்க சொல்கிறாங்க, நீ சொன்னதால் நாங்கள் நம்பலை, நாங்களே கண்ணார கண்டோம், இவர் மெய்யாகவே உலக ரட்சகர் என்று நாங்கள் காண்கிறோம். அப்போ ஒரு தடவை வருது, ரெண்டு தடவை தான் உலக ரட்சகர்ன்ற வார்த்தை வருது. அவர் உலகத்தின் பாவத்தை போக்க வந்தவர். பிதாவானவர் அவரை உலக ரட்சகராக அனுப்பினார். தேவனுக்கு பாருங்க, யாருமே கெட்டு போகணுன்ற எண்ணம் உடையவர் இல்லை, எல்லாரும் வாழ்ந்திருக்கணும், ஒருவனும் கெட்டு போகாமல் இருக்க தான் தன் சொந்த குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்பினார். ஒருத்தன் கூட கெட்டு போகக்கூடாது. இந்த உலகத்தினுடைய பார்வையில் ரொம்ப கொடூரமான ஒரு ஆளாக இருந்தால் கூட, கேவலமான ஒரு ஆளாக இருந்தால் கூட, தனியோ அநியாயங்கள் அக்கிரமங்களை பண்ணி இந்த உலகத்தின் பார்வையில் அவன் மறிக்க வேண்டும் என்ற இந்த ஆளாக இருந்தால் கூட, தேவனுடைய பார்வையில் பாருங்கள், அவனுடைய பாவங்களும் மன்னிக்கப்பட வேண்டும் தான் விரும்புகிறார். அவனுடைய பாவங்களுக்காகவும் அக்கிரமங்களுக்காகவும் தான் தேவன் மரித்தார். அவனும் ரட்சிக்கப்படணும்னு விரும்புகிறார். எவ்வளோ மோசமான ஆளாக இருந்தால் கூட பாருங்க, அவன் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று தான் தேவன் விரும்புகிறார். அதற்காகவே அவர் உலக ரட்சகராக அவர் அனுப்பினார். இயேசு உலக ரட்சகர். எல்லாருடைய பாவங்களையும், ஒரு நல்ல மனிதருடைய பாவங்களும் மட்டுமல்ல, ரொம்ப மோசமான மனிதருடைய பாவங்களையும், நம்ம மன்னிக்கவே முடியாதுன்னு நினைக்கிற அந்த மாதிரியான மனிதருடைய பாவங்களையும் அவர் சுமந்து தீர்க்க வந்த உலக ரட்சகர். இயேசுவை எப்படி காண வேண்டும் பாருங்கள். இப்படி காணும் போது தான் பாருங்கள் நமக்கு அதனால் ஏதோ நன்மை உண்டாகுது. அவர் எல்லாருடைய பாவங்களையும் சுமந்து தீர்க்க வந்த தேவாட்டுக்குட்டி. அவர் தாமதிக்கிறார்னு உடனே ரொம்ப ஸ்லோவாக இருக்கான்னு நினச்சிக்கூடாது. அவர் ஏன் தாமதிக்கிறார்னா யாரும் கெட்டு போகக்கூடாதுன்னு விரும்புகிறார். ஏன்னா இயேசு கிறிஸ்து எல்லாருக்காகவும் ரத்தம் சிந்தி இருக்கிறார். எல்லாருடைய பாவங்களுக்காகவும் அவர் மரித்து இருக்கிறார். நம்முடைய பாவங்களுக்காக மட்டுமல்ல, சர்வலோகத்தின் பாவத்திற்காகவும் அவர் மரித்தவர். தேவாட்டுக்குட்டி, உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்த தேவாட்டுக்குட்டி என்று யோவான் ஸ்நானகன் சாட்சி இருக்கிறார். அவர் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்தவர்.
இயேசுவை நம்ம அப்படி காண வேண்டும் பாருங்கள். இன்றைக்கி நீங்கள் இயேசு எப்படி பார்க்குறீங்க? அவர் ரெண்டு மீன் அஞ்சு அப்பத்தை மல்டிப்ளை பண்ணதை மட்டும் பார்க்குறீங்களா? இல்லை மரித்த லாசருவை உயிரோடு எழுப்பின அதை மட்டும் பார்க்குறீங்களா? இல்லை ஒரு நல்ல டீச்சருங்க மலை பிரசங்கத்தை கொடுத்தாரு, சர்மன் ஆன் the mountain மாதிரி ஒரு பெஸ்ட்டு டீச்சிங்கை கொடுத்தாரு அவர், அப்படி தான் பார்க்குறீங்களா? இயேசுவை உலக ரட்சகராக காண வேண்டும் பாருங்கள். வெறும் உலக ரட்சகராக மட்டும் பார்த்துட்டா போதாது பாருங்கள், என்னுடைய ரட்சகராகவும் பார்க்கணும். அநேக நேரத்தில் பாருங்கள், நம்ம ஜென்ரலாகவே கேட்டு கேட்டு பழக்கப்படுத்துவோம், ஜென்ரல் நாலேஜாகவே நமக்கு பழக்கமாயிடுச்சு. அவர் உலகத்தின் பாவத்துக்காக மரிச்சுட்டு என்னுடைய பாவத்துக்காக மரித்தார் நான் விசுவாசிக்கலன்னா அதனால் எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை பாருங்கள். இயேசுவை இன்றைக்கி நம்ம எப்படி காணணும்? அவர் உங்களுடைய பாவத்துக்காக மரித்து உங்களை மீட்க வந்த உலக ரட்சகர். வெறும் உலகத்துக்கு மட்டுமில்லை, உங்களுக்கும் அவர் தான் ரட்சகர். என்னுடைய பாவத்துக்காக மரித்தவர், எனக்கு அவர் ரட்சகர். இந்த முழு உலகத்துக்குமே அவர் ரட்சகர். ஒரு ஒவ்வொருவனும் பாருங்கள் தனிப்பட்ட முறையில் சொந்தம் கொண்டாடணும். என்னுடைய அக்கிரமத்தையும் பாவத்தையும் மன்னிக்க வந்தவர் அவர் உலக ரட்சகராக இருக்கிறார் அப்படின்னு நம்ம எண்ணும் போது தான் இயேசு கிறிஸ்துவினால் நமக்கு ஒரு நன்மை உண்டாகுது. அப்போ தான் நம்ம நித்திய ஜீவனை பெற்று அனுபவிக்க முடியும். இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாடுகிற நேரத்தில் இயேசு நம்ம எப்படி காண்கிறோம் என்பது ரொம்ப முக்கியம் பாருங்கள். அவரை ஏதோ ஒரு குறிப்பிட்ட குலத்தின் தெய்வம் மட்டும் பார்க்கக்கூடாது, ஒரு சின்ன குரூப்பின் குல தெய்வமாக மட்டும் பார்க்கக்கூடாது. அவர் உலகத்தின் பாவத்தை போக்க வந்த தேவாட்டுக்குட்டி, அவர் உலக ரட்சகர், என்னுடைய பாவத்தை போக்க வந்த ரட்சகர் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது தான் இயேசுவினால் நமக்கு நன்மை உண்டாகுது. அவருடைய சிலுவை மரணம், பாடுகள், உயிர்த்தெழுதல் மூலமாக நமக்கு நன்மை உண்டாகுது.